Hi friends, welcome to our channel Roopa with Achu. என்னோட சேனல் இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா விஆர் ஃபேஷன். ஸோ விநாயகா மெட்டல்ஸ்ன்னு போட்டிருக்கு இல்லையா, ஸோ அது பக்கத்தில் தான். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நியூ ராஜ்மஹால் ரோடு இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஃபோர்த்து கட்டிங் அது வழியாக வந்தீங்கன்னா லாலா ஸ்வீட் ஷாப்னு இருக்கும். ஸோ அது பக்கத்தில் ஒரு டேர்னிங் போகும், அதுக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த ஷாப் இருக்குது. ஸோ விநாயகா மெட்டல்ஸ்னு போட்டிருக்கு இல்லையா, அதுலேயுமே இவங்களோடது தான். அதுலேயுமே ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் அதுலேயுமே இருக்குது. அது நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ மறக்காமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு சில ஐடியாஸ் கிடைக்கும், அதனால தான். ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது போட்டிருக்கு. ஸோ நம்ம அதுக்கு தான் போகிறோம். அதில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஸோ என்னென்ன ஆஃபரில் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறது நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஜனவரி தேர்ட்டி ஒன் வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஆஃபர்ஸ் சேஞ்ச் பண்ணுறதா போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஆஃபர் எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க, அந்த நைன்டி நைன் ஆஃபர் எல்லாமே. ஸோ உள்ள என்ட்ரிலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. அதாவது L, X L, double X L, three X L வரைக்கும் இருக்குது. ஸோ எல்லாமே வந்துட்டு இதில் மிக்சிங்காக தான் இருக்கும். நம்மளுக்கு எது சூட் ஆகுதுன்னு பார்த்துட்டு நம்ம அதில் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு டார்க் ப்ளூ வித் கிரே கலரில் செஸ்ட்டில் கொடுத்துருந்தாங்க. கையிலையுமே அந்த டிசைனிங் கொடுத்து பார்டர்லேயுமே கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம செஸ்ட்டில் வர டிசைனிங் வந்துட்டு லெகினுக்கு போடும்போது வந்துட்டு ஒரு கான்ட்ராஸ்ட், ஒரு யூனிக் லுக் கொடுக்கும். அந்த மாதிரி தான். இந்த கலர் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு violet colour with pink combination. இப்போ இந்த சாரீ, சில்க் சாரீஸ்க்குலாம் அந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த கலர் காம்பினேஷன் தான். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு டார்க் ரெட் கலர் வந்துட்டு செஸ்ட்டில் வந்துட்டு ஒரு த்ரீ பட்டன்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதுவுமே வந்துட்டு ஒரு த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் தான். பார்த்திங்கன்னா வந்துட்டு அம்பர்லா கட்டிங். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு ஒரு ப்ளூ கலர், இந்த கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சி பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கு பிடிச்ச சில டிசைன்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், எல்லாத்தையுமே காட்ட முடியாது இல்லையா, ஸோ அதனால தான் வீடியோ அப்புறம் லென்த்தாக போயிடும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு லைட் ப்ளூவில் வந்துட்டு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அங்கங்கே வந்துட்டு ஒரு பிங்க் கலர் வந்துச்சு, ஒயிட் புட்டா மாதிரி போட்டு வந்துச்சு. இதுவுமே ஒரு த்ரீ ஃபோர்த்து ஹேண்டு தான், அம்பர்லா கட்டிங். ஸோ அடுத்த டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டு இது ஒரு ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனுங்க. ஒரு ப்ளூ கலர் வித் வந்துட்டு பிங்க் கலர். இதுவுமே வந்துட்டு சாரீஸில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா செம்ம யூனிக்காக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு இந்த நைட் ரிசப்ஷன் அந்த மாதிரி போட்டால் தான் இதோட டிசைன் வந்துட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ கலர். இதில் வந்து சைட் கட்டிங் வித் not இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்துட்டு செலக்ட் பண்ணும் போது வந்துட்டு ஒரு இன்ச்சு கூட செலக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு.
ஏன்னா வந்துட்டு நம்ம டைட்டாக செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறமாட்டிக்கு ஈஸியாக பத்தாமல் போகிறத விட இந்த மாதிரி கலெக்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இது பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு க்ரீன் கலர், க்ரீன் கலரில் பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ காம்பினேஷன் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்துட்டு இது செம்ம யூனிக்காக இருந்துச்சுங்க. பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் கலரில் வந்து ஸ்ப்ரிங் மாதிரி கொடுத்துருந்தாங்க கீழே ஃபுல்லாமே. ஸோ வந்துட்டு இதுவுமே ஒரு நைட் வேர், ஒரு பார்ட்டி வேர்க்கு செம்ம சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலேயுமே அந்த டிசைன் கொடுத்துருந்தாங்க. அதுதான் இதோட வந்துட்டு தனி யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ அடுத்த டிசைனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு லைட் ப்ளூ கலரில் வந்துட்டு பேரட் க்ரீன் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த கலர் காம்பினேஷன் தான். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் கொடுக்கும் போது வந்துட்டு செம்மையாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்துட்டு செஸ்லையுமே அந்த டிசைனிங் கொடுத்து பார்டர்லையுமே அந்த டிசைனிங் இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுலையுமே இந்த சைடு ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா இந்த ரேட்டு மட்டும்தான் போட்டிருந்தாங்க. எது எடுத்தாலும் டூ ஃபிஃப்டி ஒன்லி அப்படி தான் இருந்தது. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலர், ஒரு மாதிரி டார்க் ப்ளூ சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதிலே வந்துட்டு பேரட் க்ரீன் கையில் பார்த்திங்களா எவ்வளோ ஒரு பெரிய பார்ட்ரு கொடுத்து அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நைட் டிஸ் நைட் ட்ரெஸ் தான். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா அந்த நெக் டிசைனிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு மாதிரி லூஸாக அந்த மாதிரி கொடுத்து வந்துட்டு நல்லா இருந்தது. வந்துட்டு க்ளோசிங் நெக்கு தான், பட் வந்துட்டு நம்மளுக்கு சில ட்ரெஸ்லாம் வந்துட்டு டைட்டாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது. அது மாதிரி கொடுத்தாங்க. அதுவுமே டூ ஃபிஃப்டி தாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு பேண்ட்டு, டாப்பு, ஷால் இது மட் இது வந்துட்டு ஃபுல் செட்டுங்க. இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான் போட்டிருந்தாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா பேஸ்டல் கலர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க, டார்க் கலர்ஸ் இருந்துச்சு, எல்லாமே. ஸோ எல்லா கலர்ஸுமே இருந்துச்சு. நம்மளுக்கு வந்துட்டு வேணுங்கிற கலர்ஸ் நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மல்டி கலர், இந்த மாதிரி மல்டி கலர்ஸ்லேயும் இருந்துச்சு. எல்லா சைஸுமே இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு L size, double X L, X L இந்த மாதிரி எல்லா சைஸுமே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இந்த ரெட் கலர்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு டாப் வந்து ரெட் கலர் இருந்துச்சு, பேண்ட் வந்து ரெட் வித் ஒயிட் காம்பினேஷன், ஒரு மாதிரி செட்டில் கலர்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்துட்டு இந்த மாதிரி நம்ம போடும் போது வந்துட்டு தனியாக வந்துட்டு காட்டும். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா தேர்ட்டி டூ சைஸ்லேருந்து ஃபார்ட்டி டூ சைஸ் வரைக்கும் டாப்ஸ் மட்டும். ஸோ அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இது வந்துட்டு ஒரு six standard, seventh standard, so அந்த உங்களுக்கு வந்துட்டு சூட்டபிள் ஆகிற மாதிரி இதில் வந்துட்டு நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா கலர்ஸுமே வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக, யூனிக் கலர்ஸாக நிறையா வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த டாப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வித் ஹிப் பெல்ட்டோட வந்தது. ஸோ வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு சூப்பராக ஒரு பார்ட்டி வேர் லுக் கொடுக்கும். ஸோ இதெல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நேரில் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு கலராக இருந்துச்சு. ஒரு மாதிரி செஸ்ட் சைட் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆனியன் கலரில் கொடுத்துருந்தாங்க. அது வந்துட்டு இதுக்கு வந்து தனியாக ஒரு லுக் கொடுத்துச்சு.
அடுத்து இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெந்தய கலரில் வந்துட்டு ஒரு பிங்க் கலர் கொடுத்துருந்தாங்க. பிங்க் கலர் வந்துட்டு அங்கங்கே இந்த பாக்ஸ் டைப் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. செஸ்ட் சைடுமே ஒரு ஒயிட்டில் வந்துட்டு எம்ப்ராய்டிங் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்துட்டு அது வந்துட்டு செம்ம லுக்காக இருந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்துட்டு சைட் கட்டோட இருந்துச்சு, த்ரீ ஃபோர்த் ஹேண்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஒயிட் வித் பிங்க். இதெல்லாம் வந்துட்டு செம்ம லுக்குங்க. அப்படியே வந்துட்டு இந்த ஒயிட்டில் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க பாருங்கள். பேக்லுமே டிசைன் கொடுத்தாங்க. சில சுடிதார்ஸ்லாமே பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்துட்டு அவ்வளோ இது கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் பேக்கில் வந்துட்டு ஒரு தனியாக கொடுக்கும்போது அதோட வந்துட்டு லுக்கே வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாமே இது ஃபுல்லாமே வந்துட்டு டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில சுடிதார்ஸில் வந்து டாப்ஸ் இருந்துச்சு, சில இதில் வந்துட்டு பேண்ட்டு அந்த மாதிரி இதெல்லாம் கூட இருந்தது. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு செம்ம கலராக இருந்துச்சு. ப்ளூ வித் பிங்க்கு அந்த மாதிரி வச்சு நெக் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஜமிக்கு ஒர்க்ஸ்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிரே வித் அந்த ஆனியன் கலர் வந்துட்டு இருந்தது. இதுவுமே வந்துட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு more than eight hundred nine hundred அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் இவங்க கிட்ட ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் வந்து அடிச்சுக்கவே முடியாதுங்க. துணியை தொடும் போது அப்படி ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த எலிஃபண்ட் கிரேன்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த கலர் வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், நான் எடுக்கிற கலர்ஸ் வந்துட்டு தனித்தனியாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸாக வந்துட்டு உங்களுக்காண்டி நான் செலக்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சூப்பர் டிசைனாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் ப்ளூ, ஆனால் உண்மையிலேயே நேரில் வந்துட்டு செம்ம லுக்காக இருந்துச்சுங்க. லைட் ப்ளூ வந்துட்டு செஸ்ட் சைட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து தனியாக உள்ள கொடுக்கும். இதுக்கு வந்துட்டு ஒரு ப்ளூ கலர் பேண்ட்டு ஒரு லெகின் வந்துட்டு ஒரு த்ரீ ஃபோர்த் லெகின் கூட போட்டுருங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு டாப்பாக தெரியும். நம்ம வந்துட்டு கூட ரேட்டு கொடுத்து வாங்கின மாதிரி அந்த லெவலுக்கு இருந்துச்சுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஹிப் பெல்ட்டோட கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸு கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நிறையா இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம எதை எடுக்கணும் எதை விடணும் அந்த இதெல்லாம் யோசிக்கவே முடியாது. நம்ம வந்துட்டு அள்ளிட்டு போகிற லெவலுக்கு தான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ வந்துட்டு டாப்பு, பேண்ட்டு பாருங்கள் செம்ம வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாதிரி வந்துட்டு பர்பிள் கலர், ஒரு லாவெண்டர் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த கலரில் வந்துட்டு பேண்ட்டு கொடுத்துருந்தாங்க. இது வந்து நம்ம போடையில் வந்துட்டு ஒரு யூனிஃபார்ம் மாதிரியே இருக்காது, ஒரு மாதிரி தனியாக வந்துட்டு நம்மளுக்கு காட்டும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு வெந்தய கலர், வெந்தய கலரில் வந்துட்டு சைடு கட் கொடுத்து நாட் வந்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நாட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வந்துட்டு இந்த ட்ரெண்ட்ஸ்லலாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக இது வந்துட்டு என்னோடய சைஸ் இதுக்கு. நாங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்துட்டு நிறையா கலர்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு எதை எடுக்கணுங்கிற லெவலுக்கு இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர், அதில் வந்து செஸ்ட்டில் வந்துட்டு ஒரு மூணு பட்டன் வச்சு கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒரு தனியாக தெரியும். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேரட் க்ரீன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி கலர்ஸ் வந்துட்டு த நல்லா இருக்குங்க ஆக்சுவலாக போடும்போது. இதுக்கு வந்துட்டு ஒரு ஒயிட் கலர் பேண்ட்டு, இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஷைனிங் பேண்ட் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரிலாம் போட்டாலே இதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்டில் வந்துட்டு பிங்க் கலர் அங்கங்கே வந்துட்டு ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து நல்லா இருந்தது. ஸோ வந்துட்டு இதில் வந்துட்டு நிறையா கலர்ஸ் இருந்துச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா வெந்தய கலரு, இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு ஃபுல்லுமே இந்த டிசைன் கொடுத்துருந்தாங்கங்க. டிசைன் வந்து சுடிதார் ஃபுல்லாமே அந்த டிசைன் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீன் அந்த கலர், இதெல்லாம் வந்து அடிச்சுக்கவே முடியாது. நம்மளா போட்டுட்டு போனோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் கொடுத்துருந்தாங்க. இதுலேயுமே வந்துட்டு அந்த செஸ்ஸில் வந்துட்டு மூணு பட்டன் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்துட்டு நிறையா கலெக்ஷனுங்க. அதாவது கலெக்ஷன் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து எடுக்க எடுக்க வந்துட்டு அவங்க வந்துட்டு போட்டுகிட்டே ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குது. நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாத லெவலுக்கு கலெக்ஷன்ஸ் அவ்வளோ வச்சுருக்காங்க. ஸோ என்னோடய சேனலை வந்துட்டு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்க ஆஃபர் எப்போ எப்போ போடுறாங்களோ நான் உனக்கு உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டு நோ உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்துட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா டிசைன்ஸு, நிறையா கலர்ஸு அப்படியே நம்ம பார்த்துட்டே இருக்கலாங்க. பொறுமையாக கூட செலக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் இப்போ வந்துட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அந்த மாதிரி தான் போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு six thirty seven o'clock மேலேன்னா செம்ம கூட்டங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு எடுக்கல ஃப்ரீயாக தான் எடுத்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரஷ்ஷாக ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த லெவலுக்கு வந்துட்டு நல்லா போயிட்டே இருக்குது. குவாலிட்டி வைஸ் நாங்கள் ரிவ்யூ பண்ண வரை எல்லார்ட்டையுமே நாங்கள் கேட்ட வரைக்கும் யாருமே வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்ததே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. துணி வந்துட்டு நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. திருப்பி திருப்பி வந்து வாங்கிட்டு இருக்கோம் அந்த மாதிரி தான் நாங்கள் சொன்னாங்க. ஸோ வந்துட்டு நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். ஆனால் கேட்ட வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு நல்லா குவாலிட்டியாக சொல்லியிருக்காங்க. நாங்களும் சில ட்ரெஸ் எடுத்துக்கோம். நான் உங்களுக்கு அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர், இதுவுமே வந்துட்டு நல்ல ஒரு டார்க் கலர் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செம்ம அந்த காட்டன் இதுன்னு சொல்லுவாங்களே அந்த இதில் வருங்களே அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒயிட்டில் வந்துட்டு அங்கங்கே பிங்க் கலர் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் வந்துட்டு பிங்க்கில் வந்துட்டு இந்த ரவுண்ட் ரவுண்டாக போட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு ரெட் கலரில் ஒரு லெகின் போட்டாலும் சரி, ஒரு சாண்டில் கலர் லெகின் போட்டாலும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும்.
நிறையா கலெக்ஷன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கனாலே தெரியும். அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுடிதார் எடுக்க எடுக்க எடுத்து வந்து போட்டுகிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம இல்லைங்கிறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க, அவ்வளோ வச்சுருக்காங்க. ஸோ வந்துட்டு எப்போ போனாலுமே நிறையா கலெக்ஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதே கலெக்ஷன் வருமாங்கிறது வந்துட்டு டவுட்டு தாங்க. ஏன்னா அப்போ வரைக்கும் கலெக்ஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் எங்ககிட்ட. ஸோ உங்களுக்கு எப்போ டைம் கொடுக்குதோ அப்போ போய் பாருங்கள். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலர் அந்த இதில் கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்துட்டு ஒரு ஒயிட் ஷேடட் கொடுத்து அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு பேஸ்டல் கலர்ஸில் கொடுத்துருந்தாங்க. இது வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஆக்சுவலாக. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, கீழே வந்துட்டு எங்களுக்குள்ள ஒரு ஷாப்ஸ் இருக்குது, அங்கே வந்து இதெல்லாம் எடுத்துடணும். இது பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த பிளாசோ பேட்டர்ன் சொல்லுவாங்கள்ல, வந்துட்டு த்ரீ ஃபோர்த். இது பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் ஒன்லி ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. இந்த பேண்ட்டு இந்த மாதிரி எல்லாம் இது வந்துட்டு நம்ம ஒரு ஒரு ஷார்ட் டாப் கூட போட்டால் போதும், ஒரு வந்து மாடர்ன் லுக் அந்த மாதிரி கொடுக்கும் இந்த மாதிரி இதுக்கு. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு இந்த மாதிரி கலரில் வந்துட்டு ஒரு த்ரீ ஃபோர்த்து பேண்ட்டு இதில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்ப்ரிங் கலரில் வருங்க இந்த பேண்ட்டு. ஸ்ப்ரிங் இதில் வந்துட்டு வரும். இதுக்கு வந்துட்டு ஒரு ஷார்ட் ஒயிட் டாப் போட்டால் கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி வரும். ஸோ இதுலேயே வந்துட்டு நிறையா காட்டன் இருந்துச்சு. இந்த காட்டன்லாம் வெளில போனீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேட் சொல்லுவாங்க, கூடவே சொல்லுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா செக்டு டைப்பில் வந்துட்டு க்ரீன் வித் வந்துட்டு ஒயலட் கலர். பார்த்தீங்கன்னாலே தெரியும் வந்து ஆள் வரிசைக்கு வந்து எடுத்துகிட்டே இருக்காங்க. ஸோ நாங்கள் வீடியோ வந்து விட்டு விட்டு தான் எடுத்தோம், ஏன்னா எங்களுக்கு ரஷ்ஷில் டக்கு டக்குன்னு எடுக்க முடியாது இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த சைடுமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறையா டாப்ஸுங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த டாப்ஸுமே எது எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. இது வந்துட்டு ஒரு பிளெயின் இதில் வந்துட்டு நடுவில் செஸ்ட் டைப்பில் மட்டும் வந்துட்டு உங்களுக்கு டிசைன் இந்த ஜமிக்கி ஒர்க் டிசைன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இது வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. துணியுமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதுவுமே எது எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லும் போது எனக்கு செம்ம ஷாக்கிங். இது வந்துட்டு ப்ரௌன் கலர், இது உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது ஒன்று நான் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இந்த சைட் ஃபுல்லாமே அதாங்க. இந்த இந்த சுடிதார் வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த டாப் வந்துட்டு பாம்பாம் மாடல் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதில் தான் கொடுத்துருந்தாங்க. இதுவுமே வந்துட்டு அந்த இதில் க்ரீன் கலரில் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. இதில் நிறையா கலெக்ஷன்ஸுங்க அவ்வளோ இருந்துச்சு. நம்ம ஒன்று ஒன்றா வந்துட்டு பார்க்கவே முடியாது. ஸோ அவ்வளோ வந்துட்டு டிசைன்ஸ் இருந்துச்சு. அப்படியே நம்ம எடுத்து பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. ரஷ்ஷுங்கிறதுனால எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்துட்டு எடுத்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு கலரு டிசைன்ஸு வந்துட்டு நல்லா யூனிக்காக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஒரு கிரே கலரில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு மாதிரி டார்க் கிரே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சிமெண்ட் கலர் அந்த மாதிரி இதில் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இதுக்கு வந்து நைட்டிங்க நல்லா லென்த்தாக இருந்துச்சு. இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. நல்லா லென்த்தாகவும் இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு பிரெத்தாகவும் இருந்துச்சு. துணி வந்து செம்ம சாஃப்ட்டுங்க, அப்படி இருந்துச்சுங்க. நிறையா டிசைன்ஸ் இருந்துச்சு ஆக்சுவலாக வந்துட்டு.
இதில் நம்மளுக்கு ஹைட்டு வந்துட்டு இந்த ஹைட்டு தான் வேணும்னு சொன்னால் நம்ம நான் ஆல்டர் பண்ணி கூட போட்டுக்கலாம். ஆனால் ஹண்ட்ரட் ருபீஸ்னால் யாரும் நம்பவே முடியாதுங்க. அந்த லெவலுக்கு இருந்துச்சு. நிறையா டிசைன்ஸ் ஆக்சுவலாக வச்சுருந்தாங்க. நான் எடுத்து காட்டுறேன் ஒவ்வொரு டிசைனும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் நல்லா டாப்பாக வந்துட்டு கையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒயிட் கலரில் கொடுத்து நல்லா வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே இந்த கலர்ஸ்லாம் வெளியில் வந்துட்டு நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. அது வந்துட்டு க்ரீன் கலரில் செஸ்ட்டில் வந்துட்டு க்ரீன் கலர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் கலர், ஒயிட்லேயே வந்துட்டு ஆனியன் கலர் கொடுத்துருந்தாங்க. கை வந்துட்டு நல்லா கொஞ்சம் லூஸாக அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆனால் துணி எல்லாமே செம்ம சாஃப்ட்டுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட்டு டாப்பு அந்த மாதிரி இருந்துச்சுங்க. துணியும் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. இந்த ஆலியா கட் மாடல் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. இதுலேயே வந்துட்டு நிறையா பேர் எடுத்துகிட்டு போனாங்க. இதுலேயே எனக்கு சில கலர்ஸ் பிடிச்சிருந்துச்சி. ஆனால் இது நெக்ஸ்ட் டைம் இருக்குமாங்கிறது வந்துட்டு தெரில. அப்புறம் இது பேண்ட்டு மட்டுங்க, இந்த பிளாசோ டைப் பேண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதில் இது வந்துட்டு நல்ல ஒரு ரெட் கலருங்க அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. துணியுமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா அந்த சைடு கட் இது அதுலேயே வந்துட்டு பேண்ட்லேயே பாக்கெட்ஸ் இருக்க மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் பாருங்கள், இந்த கலர்ஸ் எல்லாமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே அந்த ஆலியா கட் மாடல் அந்த மாதிரி தாங்க. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இதுலேயே ப்ளூ கலர் வச்சுருந்தாங்க, பிங்க் கலர் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக என் பையனுக்கு வந்துட்டு அந்த எங்கள் கேர்ள்ஸ்னாலே பிங்க்கு தாங்க மோஸ்ட்லி. நான் அந்த இதில் தான் போவேன். ஆக்சுவலாக எடுக்கக்கூடாதுன்னு நினப்பேன். ஆனால் பிங்க் கலர் தான் எனக்கு மோஸ்ட்லி பிடிக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் பிங்க் இதுதான் அம்மா எடுமா எடுமான்னு சொல்லிட்டு இருந்தான். அதை அவனை பார்த்து நானும் கேட்டுட்டு இருந்தேன் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா கலர்ஸ்லேயே வச்சுருந்தாங்க. க்ரீனு, ஒயிட்டு, பிங்க்கு, ப்ளூ, அவ்வளோ டிசைன்ஸுங்க. இதில் ரெண்டு வந்துட்டு சுடிதார் நான் கையிலே வச்சுட்டு இருந்தேன்னா வந்துட்டு சரி போயிடலாம் பில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருந்தேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா வந்துட்டு நாங்கள் மாடியில் காமிச்சோம் இல்லையா, அதே இதில் வந்துட்டு நெக் சைடில் வந்து ஜமிக்கி ஒர்க் வச்சு ஹிப்பு பெல்ட்டு அந்தமாரி கொடுத்துட்டு சரி நம்ம அளவுக்கு கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு லுக் பார்த்தோம். ஸோ அப்படி தான் போச்சு. இது வந்துட்டு பேண்ட்டு மட்டுமா, இது வந்துட்டு டாப்ஸ் மட்டும்தாங்க, பேண்ட்டு கிடையாது. இந்த மாதிரி இதுக்கு வந்துட்டு அப்படி தான் வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த டிசைன் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு மாதிரி க்ரீன் வந்துட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான நார்மல் க்ரீன் இல்லாமல் இருந்துச்சு. இது வந்துட்டு வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு உள்ளே கொடுத்துருக்காங்க. வேணும்னா நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இதுலேயுமே டாப்பும் வந்துச்சு, பாட்டம் இது பேண்ட்டு பார்த்திங்கன்னா பேண்ட் எலாஸ்டிக் பேண்ட்டு. இப்போ மோஸ்ட்லி அப்படி போட்டால் தாங்க சூப்பராக இருக்கும். நம்ம வந்துட்டு இந்த நாடா வச்சு போடுறத விட இந்த மாதிரி போட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு சைடு பாக்கெட்டும் வருது. ஸோ உண்மையிலேயே வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு போகிற வீடியோ வந்து அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இதில் கலெக்ஷன் பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு பேண்ட்டு, லெகின் பேண்ட்டு, டாப்ஸு எல்லாமே அவ்வளோ வச்சுருக்காங்க. ஸோ வந்துட்டு தீர தீர உங்களுக்கு எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்காங்க. ஸோ வந்துட்டு எப்பயுமே இல்லைங்கிறது இருக்கவே இருக்காது. ஸோ உங்களுக்கு அடுத்த ஆஃபர் எப்போ போடுறாங்களோ வந்துட்டு உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.